முதலில் விழிகள் விரிந்து அதிர்ச்சி கண்டாலும் சிறிது நேர யோசனைக்கு பின், வேற ஏதாவது யோசிச்சு சொல்லுங்க, கேஸ்ல எவிடன்ஸ் கலெக்ட் பண்ற மாதிரி. ஆத்விக் அவனை உந்தி தள்ள, சார் எவிடன்ஸே அதுதான் சார். பிரீத்தி ஆரம்பத்துல மனசு உடைஞ்சுதான் போயிட்டா. அதை பத்தி என்கிட்ட சொல்லிட்டு வருத்தப்படவும் செஞ்சா. அப்புறம் இன்னைக்கு டெக்னாலஜில இதெல்லாம் சகஜம்னு அதை ஏத்துக்கவும் முடிவு பண்ணா. இத்தோட அவ பேரண்ட்ஸ் நிக்காம அவளையும் கட்டாயப்படுத்தினாங்க. இதனால பிரீத்தியால தங்களுக்கு ஏதாவது இமேஜ் டேமேஜ் ஆகுமோன்னு அவ பேரண்ட்ஸ் ரொம்பவே பயந்தாங்க. சரி, இவளையும் இப்படி மாத்திட்டா அதை பத்தி இவ பேச மாட்டான்னு நினைச்சாங்க. இன்னொன்னு, இப்ப வருமானம் வராத அவங்களுக்கு பிரீத்தி என்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவளோட இன்கம் நின்னு போகும். அதுக்காகவும் அவங்க பயந்தாங்க. இதனால அவளுக்கு வந்த எல்லா படங்களையும் புக் பண்ணி 24 மணி நேரமும் அவளை பிஸியா வச்சுக்க முயற்சி பண்ணாங்க. நாங்க ரெண்டு பேரும் சந்திக்க கூடாதுன்னு நினைச்சு நிறைய தடைகள் உண்டு பண்ணாங்க. கல்யாணம் வர ஏற்பாடு செய்யப்பட்ட எங்களோட திருமண வேலைப்பாடுகள் எனக்கும் அவளுக்கும் கருத்து வேறுபாடுன்னு சொல்லி நிறுத்துனாங்க. இதெல்லாம் எனக்கும் பிரீத்திக்கும் புரியாம இல்லை. எங்களுக்கு புரிஞ்சாலும் நாங்க வெளிக்காட்டாம தொடர்புல தான் இருந்தோம். கடைசியா நான் அவகிட்ட போன் பேசும்போது அங்க ரொம்ப ரெஸ்ட் இல்லாம நடந்துக்கிறாங்கன்னு வருத்தப்பட்டா சார். சீக்கிரமே கல்யாணம் பண்ணிப்போம்னு நான் தான் அவளை சமாதானம் செஞ்சேன். அதுக்குள்ளதான் அசோக் மீண்டும் அழுதான். அழாத அசோக், கண்டிப்பா இதுக்கு தீர்வு கிடைக்கும். உனக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தா அவளோட ஆத்ம நிம்மதிக்காக நல்லா வேண்டிக்கும். சீக்கிரமே இதுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கட்டும். இருவரும் கலைந்து சென்றனர். ஆத்விக்கிற்கு 2 நாட்கள் இந்த பிரச்சனையிலே அலைந்து திரிவதால் கொஞ்சம் லீனாவோடு நேரத்தை செலவு செய்தால் நன்றாக இருக்கும் என தோன்றியது. அவளுக்கு அழைப்பு விடுத்து டின்னருக்கு இன்வைட் செய்தான். அந்த அழைப்பை ஏற்று சரியாக 7 மணி வாக்கில் அவர்கள் வீட்டிற்கு வந்து சேர்ந்தாள் லீனா. முன்னமே அம்மாவிற்கு அவள் வருவதை அவன் சொல்லிவிட வருங்கால மருமகளுக்காக சமையலறையே தஞ்சம் என கிடந்தார் அந்த மாமியார். என்னடா ஆவி, நேர்ல பார்த்தா சிடுசிடுன்னு விழுற, ஒரு நாள் முழுசா ஒரு தரம் கூட உன்னால என்னைய பார்க்காம இருக்க முடியலையோ? தன் பாணியில் பேச்சை ஆரம்பித்தாள் லீனா. வாமா தாயே வா, வந்து இந்த சோஃபாவில் இப்படி உட்கார்ந்து கொஞ்சம் தண்ணிய குடி. அங்கிருந்து வரும்போதே என்னை பார்த்தா எப்படி வம்பிழுக்கலாம், என்ன பேசலாம்னு யோசிச்சுக்கிட்டே வருவியா? ஆத்விக் அவளுக்கு பதில் சொன்னான். உன்கிட்ட இதை விட்டா நான் பேச என்ன இருக்கு ஆத்விக்? உனக்கு உன்னோட டிடெக்டிவ் வேலை, எனக்கு என்னோட MBA படிப்பு, இரண்டுமே வேற வேற டிபார்ட்மெண்ட். உங்ககிட்ட டிஸ்கஸ் கூட பண்ண முடியாது. அவனை அவள் கணித்ததை வைத்து பேசினாள். யார் சொன்னா நம்ம ரெண்டு பேருக்கும் பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு? ஒண்ணு இருக்கு, நான் சொல்லவா? ஆத்விக் அவளை பார்த்தான். சரி சொல்லு கேப்போம். அப்படி என்னதான் நாம ரெண்டு பேரும் பேசுறதுக்கு இருக்குன்னு? அவன் பதிலை தெரிந்து கொள்ளும் ஆவலில் தன் பேச்சை வெளிப்படுத்தினாள் லீனா.
லைஃப், அதை பத்தி ஏதாவது பேசலாம்ல? ஆத்விக் மீண்டும் அழுத்தமாக அதை சொன்னான். ஓஹோ, நீ அப்படி வர்றியா? பரவாயில்லையே, அதுக்குள்ள தேறிட்டியே ஆவி. ட்ரெயினர் யாரு? இந்த one and only best queen லீனாவாச்சே. தன்னையே அவள் பெருமிதமாய் புகழ்ந்து, இப்பதான் மாப்பிள்ளைக்கு கல்யாண ஆசை வந்திருக்கோ? ஆத்விக்கை பார்த்து கேலியாக கேட்டாள். ஆத்விக் மீண்டும் தன் தலையில் தானே அடித்து கொண்டான். அம்மா தாயே, நான் சொன்னது நம்ம ரெண்டு பேருக்கும் இப்ப இருக்கிற தனித்தனி வாழ்க்கைய பத்தி, அதுல நடக்கிற விஷயங்களை பத்தி. தான் சொன்னதற்கான அர்த்தத்தை முழுவதும் விளக்கினான் ஆத்விக். நமக்கு என்னடா தனித்தனி வாழ்க்கை இருக்கு? இன்னும் கொஞ்ச நாள்ல கல்யாணம் பண்ணிக்க போறோம். அப்ப நம்ம வாழ்க்கை, ஃபியூச்சர் பிளான் இதெல்லாம் ஒண்ணுதானடா? இதுல தனியா பேச என்ன இருக்கு? அவள் தன் கருத்தை முன்வைத்தாள். ஆத்விக்கிற்கு எப்படி ஆரம்பிப்பது என தெரியவில்லை. சரி, நேரடியா விஷயத்துக்கு வந்து விடுவோம் என மனதில் தைரியத்தை வரவழைத்து கொண்டு, சரி உன்கிட்ட பேசி ஜெயிக்க முடியாது, நீ என்ன சொல்றியோ அதையே வச்சுக்கோ, இப்ப இதை விடு. அன்னைக்கு மால்ல உன்னோட ஃப்ரெண்டு, அதான் அந்த பொண்ணு சான்வி, அவளை தப்பா பேசினானே ஒரு பையன், அவனை பத்தி உனக்கு ஏதாவது தெரியுமா? ஆத்விக் கேட்டதும் அவனை பார்த்து கேலியோடு சத்தமாக சிரித்தாள் லீனா. எலி அம்மனமா ஓடுதே, ஏன்னு பார்த்தா காரணமாத்தான் அது ஓடி இருக்கு, நமக்குத்தான் ஒன்றும் புரியல. ஏண்டா ஆவி, என்கிட்ட என்னடா ஃபார்மாலிட்டி உனக்கு? டைரக்டா அவளை பத்தி சொல்லுன்னு கேட்டா சொல்லிட போறேன். அதை விட்டுட்டு வாழ்க்கை பிளான்னு ஏண்டா சுத்தி வளைச்சு பேசுற? இந்த உரிமை கூட நான் உனக்கு கொடுக்கலையா? இல்ல நீ இப்படி கேட்டதும் நான் உடனே உன்னை தப்பா நினைச்சுப்பேன்னு நீ நினைச்சியா? நான் லீனாடா, இந்த மாதிரி விஷயத்த கண்டு அலட்டிக்கிற ஆளே இல்லை. இப்ப என்ன உனக்கு சான்விய பத்தி தெரியணும் அப்படித்தானே? அவளை பத்தி மட்டும் சொன்னா போதுமா, இல்ல அரவிந்தனை பத்தியும் சொல்லணுமா? லீனா கேட்க, அப்படியெனில் அன்றைக்கு மாலுக்கு வந்தவன் அரவிந்தன் என்பதை அவன் புரிந்து கொண்டான். ரெண்டு பேரை பத்தியும் சொல்லு லீனா ப்ளீஸ். ஆத்விக் கெஞ்ச, கெஞ்சாதரா ஆவி, சொல்றேன் இரு. சான்வியை பத்தி சொல்ல ஆரம்பித்தாள் லீனா. இந்த உலகத்துல ஒவ்வொரு குழந்தை பிறக்கும் போதும் அதுக்கு கனவுகள் இருக்கோ இல்லையோ, ஆனா அதை பெத்தவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். இந்த எதிர்பார்ப்புகள் கூட எல்லா வீட்லயும் ஒரே மாதிரி இருக்குமான்னு கேட்டா கண்டிப்பா இருக்காது. சில வீட்டுல குழந்தை இல்லையேங்கிற கவலை, சில வீட்டுல குழந்தை இருக்கேங்கிற கவலை. இதுல சான்வி பிறந்தது ரெண்டாவது ரகம். இந்த உலகம் அவ இந்த பூமியில பிறக்கும் போதே பல வேதனைகளை அனுபவிச்சுதான் இந்த வாழ்க்கைய கடக்கணும்னு அவளுக்கு எழுதி இருக்கோ என்னவோ. ஆனா உண்மையிலேயே சான்விக்கு நடந்தது எல்லாமே அப்படித்தான் இருந்துச்சு.
சான்விக்கு சொந்த ஊர் ஒரு மலை கிராமம். பசுமை போர்த்தி பார்ப்பவர் கண்களை பறித்திடும் அந்த குறிஞ்சி புதூரில் குறிஞ்சி மலராகவே அவதரித்தவள்தான் சான்வி. அந்த மலரைப் போலவே அவளும் அதிசயமானவள், அபூர்வமானவள். கவலையோடும் வலிகளோடும் தினமும் தன்னை அலங்கரித்துக் கொள்ளும் சாதாரண பெண். என்றாவது ஒரு நாள் தன் வாழ்க்கை மாறும் என்று யாராவது சொன்னால் கூட அந்த வாக்கியத்திற்கு அர்த்தம் என்ன என்று கேட்கும் அளவிற்கு காயங்களை மட்டுமே தன் வாழ்வில் பார்த்தவள்.